ஓம் ஸ்ரீ நாராயணிய நமக. அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ஜோதிட தகவல் பகுதியில் கல்விக்கான பாவகங்கள் எவையவை என்பதை பார்க்கலாம். லக்னத்திலிருந்து இரண்டாம் பாவகம் என்பது அடிப்படை கல்வியையும், அதாவது பள்ளி கல்வியையும், நான்காம் பாவகம் என்பது உயர்நிலை கல்வியையும் கல்லூரி கல்வியையும், ஐந்தாம் பாவகம் முதுநிலை கல்வியையும், ஒன்பதாம் பாவகம் ஆராய்ச்சி படிப்பான எம்ஃபில், பிஹெச்டி போன்ற படிப்புகளையும் பற்றி குறிப்பிடும். இந்த இரண்டு, நான்கு, ஐந்து, ஒன்பதாம் பாவகங்கள் எந்த பாவ கிரகத்துடன் தொடர்பு பெறாமலும், இந்த பாவகங்களில் எந்த பாவ கிரகங்களும் இல்லாமலும், ராகு கேதுக்களுடன் தொடர்பு பெறாமலும், ஆறு, எட்டு, பன்னெண்டாம் பாவகங்களுடன் தொடர்பு பெறாமலும் இருந்தால் கல்வி மிக மிக சிறப்பான முறையில் இருக்கும். இதுபோன்று பயனுள்ள தகவல்களை தொடர்ந்து பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.